இந்த ஜவ்வாது மலையிலேருந்து ஒரு நீதிபதி வந்தாங்க இல்லையா, அவங்க நீதிபதி தேர்வு எழுதி தான் பாஸ் பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து தான் மேலே வரணுன்றது ஒரு எண்ணம் இருக்கு, வெற்றி அடைஞ்சாங்க. ஆனால் அந்த வெற்றிக்கு பெரிய தூண் எது தெரியுமா? அவங்க இந்த அம்மாவுடைய கணவனும் மாமியாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அம்மா அப்பா கூட இல்லை. ஏன் தெரியுமா? அம்மா அப்பா என்னங்க, நம்ம பொண்ணு மேலே வரட்டும் தான் நினைப்பாங்க. ஆனால் ஒரு மாமியார் அந்த மாதிரி நினைக்க முடியுமாங்க? இல்லை, தப்பு, பெரிய விஷயம். அந்த கணவன் ரெண்டா இப்போ குழந்தை பிறந்து ரெண்டாவது நாள் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி காரை செட் பண்ணி, அவன் புருஷன் தன் மனைவியை உயரத்துக்கு கூட்டி போடும் என்று நினைத்தவன். நான் பார்த்துருக்கேங்க, ஒரு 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 பெரிய கர்நாடக பாடகி நான் பார்த்துருக்கேன். அவங்க வீட்டுக்கு போனேன் அன்னைக்கு, அவங்களுக்கு ஈவினிங் கச்சேரி. அவரு பதில் சொல்றாரு எனக்கு, போன் சார் கச்சேரி என்னைக்கு அம்மா பேச மாட்டாங்க அவ்வளோவா, சைலண்டாக இருப்பாங்க. அந்த அம்மா அமைதியாக இருக்காங்க. ஏன்னா கச்சேரிக்கு மைண்டில் ரெடி ஆகுறாங்க. பெரிய கர்நாடக பாடகி சார். பக்கவாத்தியக்காரங்களுக்கு இவரே ஃபோன் பண்ணுறாரு சார். அவரு ரொம்ப படித்தவர், ரொம்ப படித்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு வந்திருக்காரு ஓய்வுக்காக. அவரு எனக்கு அவர் காஃபி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. இந்த அம்மா அமைதியாக உட்காந்துருக்குது. நம்ம எதாவது சொன்னோம். அப்புறம் என்ன பண்ணாரு சார், நீங்கள் பக்கவாதிக்காரங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணார். சார் கொஞ்சம் இங்கேயே இருங்க, நான் இப்போ ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன்னு வெளில போனார். பாஞ்சு நிமிஷம் கழிச்சு வெளில வந்தார். வந்துட்டு சார் நம்ப மாட்டீங்க, வந்துட்டு இவர் எங்கே போயிருக்காரு தெரியுமா? அந்த அம்மா எந்த சபாவில் பாட போதோ அந்த சபாவுக்கு போய் அந்த பேக்ட்ராப்பெல்லாம் ஃபோட்டோ பிடிச்சி எடுத்துன்னு வந்து இந்த அம்மாவுக்கு காமிக்கிறாங்க. இதான் பேக்ட்ராப்பு, இதான் கலரு, இதுக்கேற்ற மாதிரி புடவை சூஸ் பண்ணு. அவன் மனுஷன் கணவன் தன் தன் மனைவி உச்சத்துக்கு செல்ல வேண்டும் என்று எந்த கணவன் நினைக்கிறானோ அந்த குடும்பம் உயரும். நிறைய பேருங்க, நான் சொல்றேனே, வாழ்க்கையிலே வெற்றி அடைய வேண்டும் என்றால் உங்கள் குடும்பம், உங்கள் குடும்பத்தை உங்கள் பிள்ளைகள் சொல்லணும். எங்கள் அம்மா கூட எனக்கு சொல்லியிருக்காங்க, நான் வளரும்போது நீ தாத்தா மாதிரியே இருக்கணும், எங்கள் அப்பா மாதிரியே நான் சொல்ல, நீ தாத்தா மாதிரியே வரணும்னு. நான் சொன்னேன், சத்தியமாக முடியாது, எங்கள் தாத்தா மாதிரியெல்லாம் வரவே முடியாதுங்க வாழ்க்கையில். அவருக்கு பதினேழு குழந்தை, அதை தவிர போஸ்ட்மேனை வேற வேலை செஞ்சுக்கிறாரு, டெலிவரி கரெக்டாக இருக்கு. எங்கள் தாத்தா எது யார் எது சொன்னாலும் நம்பிடுவாருங்க. அநியாயம், நல்ல மனுஷன். அந்த மாதிரி நம்ம இருக்க முடியுமாங்க இப்போ? அது தாத்தா காலம். ஏன் தாத்தா காலம்னு சொல்கிறோம்? அப்போல்லாம் நல்லவங்க நிறைய பேர் இருந்தானுங்க. இப்போ நம்ம தான் இருக்கோம்.
எங்கள் தாத்தா யார் சொன்னாலும் நம்பிடுவார். நம்ப மாட்டீங்க. எங்கள் தாத்தாவை ஒருத்தன் உங்களுக்கு இந்திரா காந்தியை காமிக்கிறேன்னு வடக்கு இட்டு போய் ஒரு மார்வாடி கிட்ட எங்கள் தாத்தாவையே அடமானம் வச்சுட்டு போயிட்டான். எங்கள் தாத்தா அந்த மார்வாடி கடையில் ஆறு மாதம் வேலை செஞ்சு சம்பளம் வாங்கின்னு வந்தார். வந்த தாத்தா சும்மா இல்லாமல் தன்னை ஒருத்தன் ஏமாற்றிட்டான்னு கூட தெரியல சார். எங்கள் தாத்தா எங்கள் பாட்டிக்கிட்ட சொல்லியிருக்காரு, எனக்கு அப்போவே தெரியும் இந்திரா காந்தி என்னை பார்க்க மாட்டாங்க, ஏன்னா அந்த அம்மா காங்கிரஸ் நான் டிஎம்கேன்னுக்கிறாரு. அவர் என்னங்க பண்ணுறது? இந்த உலகத்துலேயே அமைதியாக ஆடுற ஆட்டம் செஸ்ஸு. எங்கள் தாத்தா அதை ஃபுட்பால் கணக்கில் ஆடுவார். ரொம்ப கஷ்டம் ஆடிக்கிறேன். நீ என்ன ரூஃப் எடுக்கிறியா, நான் இதில் வச்சு நைட்டு வச்சு, அதாவது என் மூவினா அவர் மூவினா கஷ்டம் சார். நம்ம குழந்தைங்க சார், ஒரு காலத்தில் குழந்தைங்க வளர்ப்புன்றது ஒரு குடும்பத்துடைய பெரிய வெற்றி. அதில் நிறைய பேர் மிஸ் பண்ணுறோம். ஏன்னா ஒரு காலத்தில் அப்படி இல்லைங்க, ஒவ்வொரு குடும்பத்துலேயும் பத்து குழந்தை பன்னெண்டு குழந்தைன்னு. சில அப்பா அவங்களை கேளுங்களேன், அந்த காலத்தில் உனக்கு எவ்வளோ குழந்தை? நான் குழந்தையா பதிமூணு, ரெண்டு தவறிடுச்சு, பதினொன்று கணக்கு போடுவோம் சார். நமக்கு எத்தனை தெரியவே தெரியாது. ஒரு ஒரு பெரிய குடும்பமாக ஊன்னு இருக்கும். ஏதாவது குழந்தை தொலைஞ்சு போட்டால் கூட தெரியாதுங்க. நைட்டு பாயில் ஒன்று குறையும், எங்கடா சின்ன பையனை காணோம் அப்படின்வாங்க. அப்போ தான் தேட ஆரம்பிப்பாங்க. இப்போ அப்படி இல்லை, ஒத்த குழந்தை ஒவ்வொரு வீட்லேயும் பார்த்து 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 பார்த்து. அதனால என்ன ஆயிடுச்சு, பத்து குழந்தைங்க இருக்கிற இடத்துல ஒருத்த இன்ஜினியர் ஆனா, ஒருத்த டாக்டர் ஆனா, ஒருத்த கிளர்க் ஆனா, அந்த மாதிரி. இப்போ என்ன ஆயிடுச்சு, ஒத்த குழந்தை, அதனால எல்லாம் டாக்டர் ஆகணும், எல்லாம் இன்ஜினியர் ஆகணும். முடியாது. எல்லாம் நூறு மார்க் எப்படி சார் வாங்க முடியும்? நம்ம வாங்கணுமா? நம்ம முப்பத்தஞ்சு வாங்கி பாஸ் பண்ணோம், நம்ம குழந்தை அறுபத்தஞ்சு வாங்கினா அதுவே ஜாஸ்தி. நம்ம ஜீன் தானே இருக்கும் உள்ள, அதுக்கு எப்படி எக்ஸ்ட்ரா ஜீன் வரும்? சும்மா அதுங்களை போட்டு கஷ்டப்பட்டு சார். இது போட்டி உலகம் சார், போட்டி ஜாஸ்தியாகிடுச்சு. ஒரு காலத்தில் நூற்றுக்கு நூறு வாங்கினா பெரிய விஷயம். இப்போ நூற்றுக்கு நூறு வாங்குகிறோம், பார்த்தா முந்நூறு பேர் வாங்கியிருக்கான். என்ன பண்ணுறது? காம்படிஷன் ஜாஸ்தியாகிடுச்சு, வேலை வாய்ப்பு கிடைக்கல. ஒவ்வொருத்தன் ஐக்கிய புத்திசாலித்தனத்தில் வளரணும். சும்மா அந்த காலம் அந்த காலம்லாம் பண்ணக்கூடாது. எங்கள் எங்கள் தாத்தா எனக்கு சொல்லியிருக்காரு சார், நான் அந்த காலத்துலடா போஸ்ட் ஆஃபீஸில் கொஞ்ச நாள் வேலை செஞ்சேன், அப்புறம் பிடிக்கலன்னு விட்டேன். ரயில்வேல கொஞ்ச நாள் வேலை செஞ்சேன், பிடிக்கலன்னு விட்டேன். கலெக்டர் ஆஃபீஸில் கொஞ்ச நாள் வேலை செஞ்சேன், பிடிக்கலன்னு விட்டேன். அப்போ அங்கெல்லாம் கிடச்சிருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம், எல்லா ஆஃபீஸ்லையும் ஒரு பியூனாக தான் இருந்துக்கிறாரு.
பிடிக்கலன்னு விட்டேன், பிடிக்கலன்னு விட்டேன் சார், கஷ்டம் சார். இந்த குழந்தைங்களை வளர்க்குறதுல இன்னொரு பெரிய தப்பு, அந்த குழந்தைக்கு பழசே சொல்லிடக்கூடாது. நான் அந்த காலத்தில் செருப்பு கூட இல்லாமல் இருந்தேன், இதெல்லாமா ஒரு கேள்வி. நீ செருப்பு இல்லாமல் இருந்தேன்னா இப்போ அதுக்கு நடந்தே தான் போவோம். சரி ஓகே. ஆ இப்போ ட இப்போ பஸ்ஸில் ஏறலைன்னா சீட்டே கொடுக்க மாட்டாங்க ஸ்கூலில். காலம் மாறுது. சும்மா அவனு சிக்கனமாகுது. ஆ ஒரு பையங்க நான் முடி வெட்டின்னு வரான். அவங்க அப்பா பார்த்துன்னா இப்படி முடி வெட்டின்னு இருக்கிற, முடி அப்படியே இருக்குதே. ஏன்னா முடி அப்படியே இருந்தால் திருப்பி திருப்பி வெட்டணும் இல்லை. முடி அப்படியே இருக்கு, எங்கடா வெட்டினேன் அப்படின்னாரு. பையன் பேர் சொன்னான். எவ்வளோ அப்படின்னாரு. முந்நூறுரூபாண்ணா. முந்நூறுரூபாவா? இப்போ அதுக்கும் ஜிஎஸ்டி போட்டாங்க சார், ஒன்றும் பண்ண முடியாது. முந்நூறுரூவா முந்நூறுரூபாவா? நீ நேஷ்னல் சலூன் இருக்குது, அங்கே போய் வெட்டுறதானே இது. அவர் முடி வெட்டுற இடம் மரப்பலகை போட்டிருக்கோம், கடை பேர் நேஷ்னல் சலூன்னு சார். அந்த போர்டு மேலேயே லாலா லஜபதி ராய், வல்லபாய் பட்டேல் அவங்க ஃபோட்டோலாம் இருக்கும். ஏதோ அவங்களாம் இவர்கிட்ட தான் முடி வெட்டின்னு சுதந்திரம் வாங்கி கொடுத்தா மாதிரி. முப்பது ரூபா தாங்க, அங்கே போய் வெட்டு. குழந்தைங்க வளருதுங்க. எந்த குடும்பத்தில் குழந்தைகளுக்கு இல்லை நோ அப்படின்னு சொல்கிறோமோ அந்த குடும்பம் தான் உண்மையிலேயே வளர்ச்சி அடைந்த குடும்பம். நம்ம பண்ணுற இன்னொரு தப்பு, குழந்தைங்க எது கேட்டாலும் வாங்கி கொடுக்குறது, எது கேட்டாலும் வாங்கி கொடுக்குறது. குழந்தைங்க அடம் பிடிக்கும், குடி அழுவியா அழு, எவ்வளோ வேணாலும் அடம் முடி, நான் இல்லைன்னு சொன்னால் இல்லை சார். ரெண்டு நாள் அடம் பிடிக்கும் சார், மூணாவது நாள் இது வேலைக்கு ஆகாதுன்னு விட்டுரும். அடம் முடிச்சுட்டு வாங்கி கொடுத்தா வச்சிங்களேன், ஒன்று ஒன்றா டிகிரியாக இன்க்ரீஸ் பண்ணோம். ஓ இப்போ இப்படி அடம் முடிச்சா வாங்கி தருவார், அப்படி அடைச்சா எப்படி அடம்பிச்சாலும் இல்லை, நான் இல்லைன்னு சொன்னால் இல்லை. ஆனால் ஒன்று சார், உங்கள் குழந்தைகிட்ட வாங்கி தரேன்னு சொல்லிட்டீங்க வச்சிங்களேன், உங்கள் உயிரே போனாலும் வாங்கி தரேங்க. அப்போ தான் அந்த குழந்தைக்கு உங்கள்கிட்ட உண்மையிலேயே மரியாதை வரும். சில பேர் அதே வாங்கி தரேன் வாங்கி தரணும் போப்பான்ட்டுவான். எல்லாமே அப்படிதான். குழந்தைகள் வளர வளர குடும்பம் விஸ்வமானது. குடும்பம் மகிழ்ச்சியாக, குழந்தை மகிழ்ச்சி தானே சார் நம்ம மகிழ்ச்சி. சார் பையன் லவ் பண்ணுறான், என்ன இப்போ பண்ணு, கல்யாணம் பண்ணி கொடு. ம் இந்த பையன் லவ் பண்ணிட்டு வந்தான், அவங்க அப் அப்பாங்க சொல்கிற ஒரே வசனம், இனிமேல் நான் உனக்கு அப்பா இல்லை, நீ எனக்கு புள்ள இல்லை. பையன் சொல்கிறான், நானே சொல்லணும்னு நினச்சிருந்தா நீ முந்திக்கிட்ட பண்ண. இந்த அம்மாங்க எப்போ எந்த காலத்துலேயும் உஷார் சார். இந்த லேடிஸில் அம்மாங்க எந்த காலத்துலேயும் உஷார். பையனை அதை அந்த மாதிரி திட்ட மாட்டாங்க. அந்த பொண்ணை பார்த்து சொல்லுவாங்க, இந்த மூஞ்சியை பெறா லவ் பண்ண அப்படின்வாங்க. இதையே திருப்பி திருப்பி சொல்லுவான், பையனுக்கே சந்தேகம் வந்துடும். பையன் முதல்ல என்ன நினச்சா நம்மளுக்குன்னு மாட்டினது இந்த மூஞ்சி தான், இந்த மூஞ்சியை எப்படின்னா தப்பு பண்ணிட்டோமோன்னு நினைப்பான் பையன். அந்த மாதிரி சார் இன்னும் கூட வரதட்சணை கொடுமை இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் வீடு தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சில குடும்பங்களில் பெண்கள் முன்னிலை வகுப்பாங்க. அதில் பையன்கிட்ட சொல்கிறாங்க அம்மா, டேய் உனக்கு பொண்ணு பார்க்க போகிறோம், சாயங்காலம் சீக்கிரம் வானே. பையன் ரொம்ப மகிழ்ச்சி ஆகிட்டான், நம்மளுக்கு கூட ஒருத்தன் பொண்ணு கொடுக்குறான்னு. பா நீங்கள் பார்த்துக்கிறீங்களா, பசங்க எந்த பொண்ணை பார்த்தாலும் பிடிக்குதுன்னு சொல்லிடுவான். ஏன்னா விட்டா போயிட போகுதுன்னு. போயிட்டு வந்தோடனே அம்மா சொல்ல, இந்த இடம் நம்மளுக்கு சரி வராதுன்னு. ஏன்னுவான், வரதட்சணை எல்லாமே சரி. மருமகள் என்பவள், வேதாத்திரி சொல்றாரு, மருமகள் என்பவள் மாற்று வழி மாற்று வழியில் வந்த மகள் என்று நினைக்க வேண்டும். சில மாமியாருக்கு தேவையில்லாத பிரச்சனை பண்ணும் குடும்பத்தில். கத்திரிக்காய் எங்கள் வீட்டில் நீட்டாக வெட்டக்கூடாது, குறுக்காக வெட்டணும். அந்த பாழா போன கத்திரிக்காவை எப்படி வெட்டினாதான் என்ன, நீ என்ன பண்ண போகிற அதில்? ஆ எல்லாமே அப்படிதான். மருமகன் அப்படி கிடையாது சார். மருமகனுக்கு ஒரு வீட்டில் மருமகனுக்கு இருக்கிற மரியாதை மருமகளுக்கு கிடையாது. அது பெரிய தப்பு. இப்போ மருமகனாக இருந்தால் வச்சுங்களேன், ம அவங்க வீட்டு கல்யாணம், அவங்க சைடு கல்யாணத்துக்கு கூட மாப்பிள்ளை இட்டு போவாங்க, பார்த்துக்கிறீங்களா? என்ன ஒரு சஃபாரி போட்டு தான் ரிசப்ஷன் வாங்கி கொடுத்தோம்ல சஃபாரி, அதை போட்டுன்னு வருவான். முதல் பந்தியில் சாப்பிட்டுட்டு குரூப் போட்டு எடுத்துகிட்டு மாப்பிள்ளை பேர் சொல்லி அவனுக்குன்னு ஒரு எக்ஸ்ட்ரா தேங்காய் போய் வாங்கிட்டு வந்துடுவானுங்க. ஆனால் மருமகளை கூட்டி போக மாட்டாங்க. ஏன்? மருமக அப்படிங்கிறான். போகும்போது சிவனடியார் மாதிரி சைலண்ட்டாக போகுங்க. கல்யாணம் போனோடனே தீவிர மாதிரி கும்பலோட கும்பலாக கலந்துரும். வீட்டு ரகசியம்லாம் சொல்லிட போகுதுன்னு. மருமகளை மகள் என்று நினைக்கிற குடும்பம் தான் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக வெற்றி அடையும் குடும்பம். சார் மருமகள்ன்றது நம்ம பொண்ணு சார், அதில் என்னங்க ரகசியம்? ஒரே வீட்டுக்குள்ளே இருக்குது. சில பேர் கொஞ்சம் கேவலமாக நடந்துப்பாங்க. ஒரே வீடு, ரெண்டு பெட்ரூம் வீடு, மருமகளுக்கு தெரியாத லூசாது. ஒரு வீட்டிலங்க மாமனார் வேலைக்கு போகல, ரெண்டு நாள் ஆச்சு போகல, டெய்லி போகிற மனுஷன் போகல. மருமகளுக்கு கொஞ்சம் டென்ஷனு, ஏன் மாமனார் வீட்டுக்கு ஆஃபீஸுக்கே போகல அப்படின்னு மா மாமியார்கிட்ட கேட்குது, அத்தை ஏன் மாமா ஆஃபீஸுக்கே போகல? ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ போ வேலையை பாரு விட்டுடுச்சு. சாயங்காலம் அந்த பொண்ணோட ஹஸ்பண்டை தான் அந்த பையன் வந்தான். எங்க ரெண்டு நாளாக மாமா ஆஃபீஸுக்கே போகல, அம்மா கேட்டால் உன் வேலையை பாருன்றாங்க, என்னங்க காரணம்? நான் நம்மளால் உளறிட்டான். ஒன்றும் இல்லை, எங்கள் அப்பாவுக்கு கை நீளம்னு உனக்கு தெரியும்ல, ஆஃபீஸில் லஞ்சம் வாங்கினாராம், அதனால் வந்து சஸ்பெண்ட் பண்ணிக்கிறாங்க, சஸ்பென்ஷனில் இருக்கார், முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் அந்த மாமியார்காரிய பக்கத்து வீட்டுக்காரி கேட்குறான், என்ன சாந்தா உங்கள் வீட்டுக்கார சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு. மாமியாருக்கு பயங்கர ஷாக்கு. எப்படி தெரியும்? கேள்விப்பட்டேன். பாருங்க, மகள் மருமகிட்ட சொல்லியிருந்தா அது வீடோடு இருந்திருக்கும். சொல்லாததுனால கேள்விப்பட்டேன்னு ஊர் ஃபுல்லாக சொல்ல, இந்த பொண்ணு தான் சொல்லியிருக்கோம் போய். மருமகளை மகளாக நினைக்க வேண்டும், நினைச்சாதான் உண்டு சார். இன்னைக்கும் கூட நம்முடைய பழைய குடும்ப நிலை சிதறி போச்சுங்க. தனி குடித்தனம் வந்துச்சு எல்லா இடத்துலையும், எல்லா இடத்துலையும் தனி குடித்தனம் வந்துச்சு. யார் காரணம்?
அம்மாங்க தான். அதுலேயும் பொண்ணுக்கு அம்மா. கல்யாணத்துக்கு முன்னாடியே ரெடி பண்ணுறாங்க சார், போலீஸ் ட்ரைனிங் மாதிரி. நீ கல்யாணம் பண்ணி போனவுடனே மாமனார் எல்லாம் டிஸ்டன்ஸ் கீப்பப் பண்ணு, மாப்பிள்ளை மூடு பார்த்து சொல்லி நம்ம வீட்டுக்கிட்டே தனி கொடுத்தனம் வந்துரு, தனி கொடுத்தனம். அதுதான் ஒரு குடும்பத்தில் தாத்தா இருக்க வேண்டும், ஒரு குடும்பத்தில் பாட்டி இருக்க வேண்டும். ஒரு குடும்பத்தில் தாத்தா இருந்தால் அந்த குடும்பத்தில் ஒரு நூலகம் இருக்கிறது என்று பொருள். ஒரு குடும்பத்தில் பாட்டி இருந்தால் அந்த குடும்பத்தில் ஒரு மருத்துவமனை இருக்கிறது என்று பொருள். எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நிற்கக்கூடாது. அப்புறம் குடும்பம் குடும்பம் குடும்பம்னு ஒன்றும் பண்ண முடியாது. என் ஃப்ரெண்டுங்க கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிட்டான், ஃபஸ்ட் கிளாஸாக வீடு கட்டிக்கிறான், ஃபஸ்ட் கிளாஸ் வெரி மாடர்ன், எல்லாமே இன்சைடு இந்த ஏசி, அலெக்சா டிவி ஆன் அப்படின்ட்டான், டிவி ஆன் ஆகுது. அலெக்சா ஏசி ஆன்னா நான் சொன்னேன், அலெக்சா இருக்கட்டும், அம்மா எங்கன்னு. ஆ அண்ணன் வீட்டில் இருக்கிறாங்க. சரி உங்கள் அண்ணன் எங்க? என்ன அவனை பற்றி பேச்சு எடுக்காத. ஏன்டா எனக்கு அண்ணனுக்கு சண்டை, உனக்கு தான் தெரியுமே, ஒரு மாதம் ஒரு மாதம் நானும் எங்கள் அண்ணனும் வச்சுப்போம் அம்மாவை. அவன் என்ன பண்ணிட்டான்டா, ஜனவரி முடிஞ்ச உடனே நான் கூட்டின்னு வந்தேன். அப்போ சொல்கிறான், நீனா ஜனவரியில் நான் வச்சுக்கிறேன், பிப்ரவரியில் இருபத்தெட்டு நாள் இருபத்தொம்போது நாள் நீ வச்சுக்கிற, மறுபடியும் மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி எங்கிட்டயே விட்ற, அதனால் முப்பது நாள் எண்ணிக்கலாம், மாத கணக்கு வேணான்னு சண்டை போடுறான்டா. அதனால் அவங்ககிட்ட இருந்து டேய் நீ இந்த மாதிரி குடும்பத்தை வச்சு என்னடா அலெக்ஸா கேட்டேன். அப்போ பேசலைன்னா உங்கள் அம்மாவை யார் போய் கூட்டின்னு வருவான்னு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, பீச்சில் காந்தி சிலை பின்னால் இல்லை, என் காரை எடுத்து போய் நிறுத்துவேன், எங்கள் அம்மா எங்கள் அண்ணன் காரை எடுத்துகிட்டு வந்து நிறுத்துவான், அவன் கார்லேருந்து இறங்கி அம்மா என் காரில் ஏறிக்கும், விடும்போது என் கார்னா அம்மாவையே காந்தி சிலை பின்னால் கள்ள கடத்தல் பண்ணுறான். டா இது உருப்படுமா? ஆ இன்றைக்கு எல்லாமேங்க இசை போயிடுச்சு, வீடு ஃபுல்லாக எட்டரை மணிக்கு. அதாவது முதியோர்களும் கொஞ்சம் பார்க்கணும். இந்த சீனியர்ஸ் நிறைய பேர், நான் அந்த ஃப்ரெண்டு சொன்னேன்ல, அவங்க அம்மாவை அவங்க அண்ணன் வீட்டு, அண்ணனும் எனக்கு ஃப்ரெண்டு, அவங்க அம்மாவை அண்ணன் வீட்டில் போய் பார்த்தேன். அந்த அம்மா சோகமாக இருக்குது. ஏம்மா கிரகப்பிரவேசத்துக்கு வரல? ஒன்றும் இல்லைப்பா, பேசாமல் என்ன எங்கேயாவது சீனியர் சிட்டிசன் ஹோமில் விட்டாங்கன்னா சந்தோஷமாக இருப்பேன்னு. ஏம்மா என்ன? ஆமாப்பா, ஒம்பது மணிக்கு டிஃபன் தரா, எட்டு மணிக்கெலாம் எனக்கு பசி எடுக்குது. தப்பாக நினைக்காதீங்க, இந்த சிக்ஸ்டி ப்ளஸுக்கு சொல்கிறது தப்பாக நினைக்காதீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு. அவங்க வெறும் வெட்டி வேலை பார்க்கல, மருமகளும் மகனும் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறாங்க. குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், அந்த பொண்ணு குழந்தைங்களை ஸ்கூல் அனுப்பணும், சமைக்கணும், உனக்கு எடுத்து வைக்கணும், அது சமயம் அது வேலைக்கு போகணும், சாயங்காலம் தான் வர முடியும், அதுக்கும் வேலை இருக்குது. ஒரு அரை ஹவரில் ஒன்றும் ஆகாது. நீ ஹோட்டல் கணக்கில் ஏழு மணிக்கு ஒரு காப்பி, எட்டு மணிக்கு சின்ன கப்பில் காப்பி, சரி, சீனியர் சிட்டிசன் ஹோமுக்கு போறியா, அங்கே நான் விழுந்து வந்தால் கவனிப்பாங்க, அங்கேயும் பெல் அடிச்சா தான் சோறு. யாரோ பெல் அடிச்சா சோறு போடுறதை விட சொந்த வீட்டில் சாப்பிட்றதுனால இல்லைப்பா வேலை வாங்குறா. என்ன வேலை வாங்குறா சொல்லுது, இவ்வளோ கீரை கொடுத்து ஆயா சொல்கிறாப்பா முதுவெல்லாம் வலிக்குது. நான் அப்புறம் என் ஃப்ரெண்டு ஒய்ஃப் கிட்ட சொன்னேன், ஏம்மா அந்த கீரை அண்ணா உட்கார்ந்த மாதிரியே மூணு ஹவர் சீரியல் பார்க்குறாங்கண்ணா, கீரை ஆய முடியாதா உட்கார்ந்த மாதிரியே அப்படின்னு அவங்க. அதுக்கு என்னம்மா சொல்லுது, பா சீரியலு சில நேரம் பட்டுன்னு கூட பார்ப்பேன், கீரை பட்டுன்னே ஆய முடியாது. இன்னொன்று, ஒரு குடும்பம், நல்ல குடும்பம், வெற்றி அடைந்த குடும்பத்துக்கு என்ன தெரியுமா, சுற்றம் சூழ இருக்க வேண்டும். நிறைய பேர் அதை விட்டுடுறோம், உறவுகளை விட்டுடுறோம். எங்கள் தம்பிக்கிட்ட பேசி பத்து வருஷம் ஆகுது, பங்காளி சண்டை, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. குற்றம் பார்க்கேன் சுற்றம் இல்லை, அது கரெக்டு. ஆனால் என்ன பிரச்சனை, நமக்கு தெரியுது, நம்ம சொந்தக்காரனுக்கு தெரிய மாட்டுது. சில பேர் அதுக்குன்னே சாவடிப்பான் சார். என் வீட்டுக்கு எங்கள் மாமா வந்தவன் தான், தூர்த்த மாமா தான். அவருக்கு இந்த ஜோசியத்துலலாம் கொஞ்சம் கெட்டின்னு சொல்லுவார், நமக்கு தெரியாது, நமக்கு அது நம்பிக்கை இல்லை. என் வீட்டுக்கு வந்து உன் ஜாதகப்படிடா அப்படின்னாரு. அப்போவே பயந்தேன். ஆமாம், ஒரு மாதத்தில் எவ்வளோ மீட்டிங் இருக்கும், இதுக்கு ஆன்சரு நான் சொல்லணும் நியாயமாக. என் ஒய்ஃபு முந்தினா ஒரு பாஞ்சு நாள் பாஞ்சு மீட்டிங் இருக்கும் மாமா அப்படின்னா. அப்போ மீதி பாஞ்சு நாள் என்ன பண்ணுறோம் அவர், இவ வெட்டியாக வீட்டில் தான் இருக்கிறாரு, வெட்டியா. அதுக்கு அவர் சொல்கிறார், நான் சொல்கிறேன் உனக்கு உன் ஜாதகப்படி தண்ணியில் ராசி என்ன ஏதாவது பிஸ்னஸ் பண்ணேன்னு. நான் சொன்னேன் பார் வைக்கவான்னு கேட்டேன். உடனே அது எங்கள் ஒய்ஃப் சார், உடனே அதுதானா, உடனே தப்பாக பேசுவீங்களா? அவர் ஐடியா சொல்கிறாருல, ஏன் வீடு வீட தண்ணி கேன் போடுறதுன்னா. சார் நினச்சி பாருங்க சார், என்ன வீடு வீடாக தண்ணி கேனு. அதே மாதிரி உங்கள் சொந்தக்காரி எவனாவது இன்விடேஷன் வச்சுட்டு அன்பளிப்பை தவிர்க்கம்னு போட்டுருவான். சில பேர் போடுவான் பார்த்தீங்களா, நல்ல நாட்டம். நம்பாதீங்க, எதையாவது குத்துருங்க, குத்துட்டு வச்சுக்கிட்டு வந்துடுங்க, ஏன்னா சும்மா போடுறது அது. என் சொந்தக்கார ஒருத்தன் போட்டாங்க மேடம் அன்பளிப்பை தவிர்க்கம்னு. நானும் என் ஒய்ஃபும் மண்டை அழிஞ்சிச்சு. ஏன்னா கொடுத்தே ஆகணும் கிஃப்ட்டு, எங்கள் கல்யாணத்துக்கெல்லாம் கொடுத்துருக்கு, எப்படி கொடுக்காத? அப்புறம் என் ஒய்ஃப் தான் ஐடியா சொன்னான், விட்டுருங்க கல்யாணத்தில் கொடுக்குவானா, ஏன்னா போட்டிருக்கான், கல்யாணத்தில் கொடுக்குவானா, ஒரு வாரம் கழிச்சு அவங்கள சாப்பாடு கூப்பிட்டு வீட்டில் சாப்பாடு போட்டு ஏதாவது கொடு கிஃப்ட்டு கொடுக்கலான்னு நல்ல ஐடியான்னு விட்டேன். சார் கொடுக்காம வந்துட்டேன் சார். ரெண்டே நாள் அந்த சொந்தக்காரன் எனக்கு ஃபோன் பண்ணி, என்ன ஒன்றும் மொய் செய்யல போல இது அப்படின்னா. இல்லை நீங்கள் தான் அன்பளிப்பு த ஆமாம் இன்விடேஷனில் ஆயிரம் போடுவேன், கல்யாணம் பண்ணுவதுக்கு வர பஸ் ரூட்டு கூட போட்டிருந்தா, நீ என்ன பஸ்லையா வந்த, காரில் வரல? அது மாதிரி அது போடுறது தான் ரொம்ப கஷ்டம். எல்லாமே அப்படிதான் சார். பங்காளி சண்டையை ஓடணும், ஒருத்தருக்கு ஒருத்தர். குழந்தைங்களை வந்து சொந்தக்காரர்கிட்ட அட்வைஸ் பண்ணணும். அம்மா சொல்கிறாங்க பையன்கிட்ட, டேய் கல்யாணத்துக்கு போகிறப்ப அத்தெல்லாம் வருவாங்கன்னு. பையனுக்கு பயங்கர மகிழ்ச்சி, அத்தை பொண்ணு வரும் பேசுவோன்னு. அம்மா சொல்கிறாங்க அத்தை கிட்ட பேசக்கூடாது, ஆனால் நீ கல்யாணத்துக்கு வரணும். ஏன்? என் பையனை எப்படி வளர்த்துக்கிறேன்னு டெமான்ஸ்ட்ரேஷன் காமிக்கிறதுக்காக. அதெல்லாம் தப்பு. குற்றம் வேணும், நம்பிக்கை வேணும் சார். ஒன்றே ஒன்று, கணவனும் மனைவியும் மகிழ்ச்சியாக வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒரே விஷயம் கண்டிப்பாக செய்யுங்கள். என்ன பிரச்சனை வந்தாலும் அன்னையோடு மறந்துடுங்க, அதை அடுத்த நாள் கொண்டு செல்லாதீர்கள். அவ்வளோதான். அன்னையோடு முடிச்சிடுங்க. கதம் கதம் முடிஞ்சிச்சு. அந்த தூங்கி எழுந்தால் ஃப்ரெஷ் ஆகிடும். எல்லாரும் சொல்லுவாங்க, தாயிற் சிறந்த ஒரு கோவிலும் இல்லை, தாய் தெய்வமாக இருக்க வேண்டும். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தந்தையின் சொல் மந்திரமாக இருக்க வேண்டும். குடிச்சிட்டு வளரக்கூடாது. ஆக தாயும் தந்தையும் நன்றாக இருந்தால் குழந்தைகள் நன்றாக வளரும். ஒன்றே ஒன்று, ஒரு குடும்பம் மகிழ்ச்சியாக வெற்றி அடைய வேண்டும் என்றால் அந்த குடும்பத்தில் ஒற்றுமை இருக்க வேண்டும், சிக்கனம் இருக்க வேண்டும், பிள்ளைகள் வளர்ப்பு சரியாக இருக்க வேண்டும், ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்க வேண்டும், உறவுக்கு மரியாதை தர வேண்டும். இவை அனைத்தும் இருக்கிற குடும்பம் வெற்றி அடைந்த குடும்பம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி வருகிறேன். நன்றி, வணக்கம்.